ஸ்ரீ கௌஷிகான்வய சுதாம்புதி சீதபானும் ஸ்ரீ சுத்தசத்வ குருவர்ய தனூஜரத்னம் ஸ்ரீ லக்ஷ்மணாரிய வரதாரிய பதாப்ஜ பிருங்கம் ஸ்ரீமத் சுச்சக்கரவரதாரிய மகம் பிரபத்யே. கருணாகர குரும் தம் யோகதச்ச நமாம்யகம் பாஷ்ய பாவ பிரதானேன மாதிருஷாம் அபி தாரகம். எல்லோருக்கும் அடியனுடைய நமஸ்காரம். ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சி வழங்கும் பிரம்ம மொக்கட்டே என்ற இந்த நிகழ்ச்சியிலே நாம் ஆச்சாரியர்களும் திருவேங்கடமும் என்ற தலைப்பிலே ஆச்சாரியர்கள்லாம் எப்படி திருமலையிலே ஈடுபட்டார்கள், திருவேங்கடமுடையானுக்கு எப்படி கைங்கரியம் செய்தார்கள் என்பதை பார்த்து வருகிறோம். கடந்த பகுதியில ராமானுஜர் திருமலைக்கு என்னென்ன கைங்கரியங்கள்லாம் பண்ணார்னு அந்த ஒரு பெரும் கடலிலிருந்து ஒரு துளியை மட்டும் நாம் எடுத்து பார்த்தோம். இப்போது அடுத்த துளி என்னன்னா, அந்த ராமானுஜருடைய ஒரு சிஷ்யர் அவர் திருமலைக்கு எப்படி கைங்கரியம் பண்ணார், திருமலை அப்பனுக்கு என்னென்ன கைங்கரியங்கள் பண்ணார் என்பதைத்தான் நாம் காண உள்ளோம். யார் அந்த சிஷ்யர் அப்படின்னா, ராமானுஜர் ஒரு முறை திருவரங்கத்திலே திருவாய்மொழி காலக்ஷேபம் சாதித்து வருகிறார். நம்மாழ்வாருடைய திருவாய்மொழி பாசுரங்களை, அமுதத்தமிழ் பாசுரங்களை ராமானுஜர் திருவரங்கத்திலே விளக்கி வந்தாராம். அப்போது திருவேங்கடமுடையானுக்காக நம்மாழ்வார் அருளிய பாசுரம், ஒழிவில் காலமெல்லாம் உடனாய் மன்னி வழுவிலா அடிமை செய்ய வேண்டும் நாம் தெளிகுரல் அருவி திருவேங்கடத்து எழில்கொள் சோதி எந்தை தந்தை தந்தைக்கே. அந்த திருவேங்கடமுடையானுக்கு எல்லா காலங்களிலும் எல்லா விதங்களிலும் எல்லா நேரங்களிலும் எல்லா விதமான கைங்கரியங்களும் நாம் செய்ய வேண்டும் என்று நம்மாழ்வார் அருளிய அந்த பாசுரம். அந்த பதிகத்தை அப்படியே ராமானுஜர் விளக்கி வருகிறார். அதுல ஒரு பாசுரம் வருது, சிந்து பூ மகிழும் திருவேங்கடத்து அந்தமில் புகழ் காரெழில் அண்ணலே. சிந்து பூ மகிழும் திருவேங்கடம், பூக்கள் சிந்தக்கூடிய இடம். ஏன்னா திருமலைக்கே புஷ்ப மண்டபம் என்று பெயர் உண்டு. அப்படி அந்த பூக்களின் சமிருத்தியோடு பூக்கள் சிந்த எழுந்தருளி இருக்கும் perumal சுமந்து மாமலர் நீர் சுடர் தூபம் கொண்டு என்று அந்த பாசுரத்திலையும் மாமலர் என்று alvar குறிப்பிடுகிறார். அதனால சிந்து பூ மகிழும் திருவேங்கடம்னு ராமானுஜர் சொல்ல, அப்போ மலையப்பன் அப்படியே ராமானுஜருக்கு காட்சி அளித்து சொன்னானா, சிந்து பூ மகிழும் திருவேங்கடம்னு alvar பாடியிருக்கார், எனக்கு பூவே சிந்தலையேன்னு. ஏன்னா ராமானுஜர் காலம் ஆயிரம் ஆண்டுகள் முன்பு பார்த்தால் திருமலைங்கிறது ரொம்ப காட்டு பகுதியாக இருந்தது. அந்த மலை காடுகள்லாம் நிறைந்த பகுதியில அவ்வளவு எளிதாக மக்கள்லாம் போக முடியாது. இன்னைக்கு மலையப்பனுக்கு எவ்வளவு கூட்டம் இருக்குங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் அன்றைக்கு அந்த மலைப்பக்கம் போகவே அஞ்சுவார்களாம். அதனால அது ஏதோ ஒரு ஏகாந்தமான ஒரு தனி கோவில் போல அது இருந்தது. அதனால அங்க போய் கைங்கரியம் பண்றதுக்கு யாரும் இல்லை. ஒரு நந்தவனம் அமைத்து பூ தொடுத்து பெருமாளுக்கு சமர்ப்பிக்கணும். அவ்வாறு கைங்கரியம் பண்ண ஆள் இல்லை. அதனால மலையப்பன் சொன்னானா, பேர் தான் புஷ்ப மண்டபம், alvar சிந்து பூ மகிழும்னு பாடியிருக்கார், ஆனா எனக்கு பூவே சிந்தலையேன்னானாம்.
ராமானுஜர் கண்ணீர் விட்டாராம். அடடா, புஷ்ப மண்டபமான திருமலையிலே நித்தியவாசம் செய்து சிந்து பூமகிழும் திருவேங்கடத்துக்கு புஷ்ப கைங்கரியம் செய்வாருண்டோன்னு தன் கோஷ்டியை பார்த்து கேட்டாராம் ராமானுஜர். மலையப்பன் புஷ்பம் இல்லாம இருக்கானே, புஷ்ப மண்டபம்னு பேரு. நம் கோஷ்டியில் உள்ள யாராவது அங்கே போய் புஷ்ப கைங்கரியம் செய்ய தயாராக இருக்கிறீர்களா என்று கேட்டாராம். அப்போ சிலர் தயங்கினார்கள். அந்த திருமலைங்கிறது நிறைய காட்டு விலங்குகள்லாம் உள்ள பகுதியாச்சு, நம்மளாம் போக முடியுமா? பாம்பு இருக்கும், சிங்கம் புலி இருக்கும், கரடி இருக்கும், அதனால் அஞ்சினார்கள். வேறு சிலர் ராமானுஜரை விட்டு பிரிஞ்சு போகிறதுக்கு அவர்களுக்கு மனசு இல்லை. ஏன்னா திருவரங்கத்துல ராமானுஜரோடு கூடவே இருந்து அவருக்கு கைங்கரியம் பண்ண வேண்டும் என்று விரும்புகிறார்கள். அதனால சிலர் தயங்கினார்கள். ஆனா ஒரே ஒரு சிஷ்யர் மட்டும் எழுந்தாராம். அவர்தான் அனந்தாழ்வான் என்று அழைக்கப்படுபவர். அந்த அனந்தாழ்வான் எழுந்து அடியேன் போகிறேன்னார். உடனே ராமானுஜர் கேட்டாராம், ஆண் பிள்ளையோ நீர்னு கேட்டாராம். ஓ, நம்ம கோஷ்டியிலேயே நீங்கள் தான் ஆண் பிள்ளையா, தைரியமாக செல்கிறேன் என்கிறீர்களே, சென்று வாருங்கள்னு சொல்லி அனந்தாழ்வானை திருமலைக்கு ராமானுஜர் அனுப்பி வைத்தார். எதற்காக? புஷ்ப கைங்கரியம் செய்வதற்காக. புஷ்ப மண்டபம்னு பெயர் பெற்ற திருமலையில ஒரு தோட்டம் நந்தவனம் அமைத்து பூச்செடிகளை வளர்த்து தினந்தோறும் அந்த பூக்களை பறித்து மாலையாக தொடுத்து மலையப்பனுக்கு சமர்ப்பிக்க வேண்டும்னு புஷ்ப கைங்கரியத்துக்காக ராமானுஜராலே திருமலைக்கு அனுப்பப்பட்ட சிஷ்யர் அனந்தாழ்வான். அவர் செய்த கைங்கரியங்களைத்தான் இன்று நாம் காண உள்ளோம். இப்போ அனந்தாழ்வான் என்ன பண்றார்? தன்னுடைய மனைவியோடு திருமலைக்கு புறப்படுகிறார். புறப்பட்டு அங்கே தோட்டம், அங்கே ஒரு ஏரி, இதெல்லாம் அமைக்கக்கூடிய பணியிலே ஈடுபடுகிறார். ஆனா என்னன்னா, இவர் புறப்பட்டு போகும்போதே அனந்தாழ்வானுடைய மனைவி கர்ப்பவதியாக இருந்தாராம். கர்ப்பவதியான மனைவியோட போயிட்டார் அவர். ஏன்னா பகவத் கைங்கரியம் ஆச்சாரிய கைங்கரியம் கிடைக்கிறது, அந்த கைங்கரியம் தான் முக்கியம்ட்டு கர்ப்பவதியான மனைவியோடு திருமலைக்கு போனார். அங்கே போய் தோட்டம் அமைக்கிறார். அங்கே செடியெல்லாம் நடணும்னா கடப்பாறையை கையில் எடுத்து அந்த கடப்பாறையால் மண்ணை நோண்டி செடிகளை எல்லாம் நடும் பணியிலே ஈடுபடுகிறார். செடியெல்லாம் நட்டதுக்கு அப்புறம் மீண்டும் மண்ணை கொண்டு வந்து இட்டு அதை நிரப்ப வேண்டும். அதற்கு அந்த மண் கூடையை கர்ப்பவதியான இவருடைய மனைவி சுமந்தன் வராளாம். அப்போ பாருங்கள், பகவானுக்கு எப்படியெல்லாம் அவர்கள் கைங்கரியம் பண்ணி இருக்கிறார்கள்னு. நாமெல்லாம் ஒண்ணுமே இல்லை. இன்னைக்கு ஒரு முழம் புஷ்பம் பெருமாளுக்கு வாங்கிட்டு போய் கொடுத்தா, நாம் பாரு கோவிலுக்கு பெருமாளுக்கு புஷ்பம் கொடுத்துட்டேன்னு நாம எப்படி சொல்றோம்? அவர்கள் பாருங்கள், அனந்தாழ்வான் கடப்பாறையால மண்ணை நோன்றார், கர்ப்பவதியான மனைவி மண்ணை கூடையில சுமந்துட்டு வரா. இத மலையப்பன் பார்த்தான், அவனுக்கே உள்ள முருகெடுத்தான். அதனால மலையப்பனை ஒரு சிறுவன் வடிவத்துல வந்து அந்த கர்ப்பவதி அனந்தாழ்வானோட மனைவிட்ட சொன்னானா, நீங்க கஷ்டப்படாதீங்க, உங்களுக்கு பதிலா இந்த கூடையை நான் சுமக்கிறேன்னு சொல்லி அந்த மண் கூடையை இவன் வாங்கிட்டு வந்துட்டான். வாங்கிட்டு வந்து அனந்தாழ்வான்ட்ட இந்தாங்கன்னு மண்ணு கொடுத்தானோ. அனந்தாழ்வான் பார்த்தார், யார் ராணி கைங்கரிய விரோதி அப்படின்னார்.
என்னது கைங்கரிய விரோதியா? நானும் கைங்கரியம் பண்ணத்தானே வந்திருக்கேன்னா. அனந்தாழ்வான் சொன்னார், ஏண்டா திருவேங்கடமுடையானுக்கும் ராமானுஜருக்கும் கைங்கரியம் பண்ற பாக்கியம் என் மனைவிக்கு கிடைச்சிருக்குன்னா அது எவ்வளவு பெரிய பேரு. அந்த பாக்கியத்துக்கு ஏதோ இடையூறு பண்ண வந்தவன் மாதிரி நீ எதுக்கு மண்குடைய சுமக்கிற? என் மனைவி அவள் செய்கிறாள், நான் கஷ்டப்படுத்தல, அவளாக விருப்பப்பட்டு செய்கிறாள். அந்த பாயிண்ட்டை கவனிக்கணும். இவர் ஏதோ மனைவியே கர்ப்பவதியே கட்டாயப்படுத்தி செய்ய சொல்லல, அவள் விரும்பி கைங்கரியம் பண்றா, நீ எதுக்குடா வந்து தடை பண்றேன்னார். முடியவே முடியாது, கர்ப்பவதி இவ்வாறு மண்குடை சுமப்பதை நான் அனுமதிக்க மாட்டேன், நான் தான் உழவார பணி செய்ய போறேன்னு அவன். இவர் பார்த்தார், துபார் ராமானுஜர் எங்க ஆச்சாரியன் அனுப்பி நான் கைங்கரியத்துக்கு வந்திருக்கேன், அனாவசியமா என்னோட இப்படி விவாதம் பண்ணி என்னோட கைங்கரியத்தை கெடுக்காத, புறப்படுன்னார். போக மாட்டேன்னு வாதம் பண்றான். அதாவது சில பேர் இப்படி வாதம் பண்ண வந்துட்டா நம்ம வேலையே நம்மளால கவனிக்க முடியாது. அடியனுக்கே ஒரு சொந்த எக்ஸ்பீரியன்ஸ் சொல்றேன். ஒரு தடவை பாம்பேல உபன்யாசம் பண்றதுக்காக போனேன். அப்போ ஒரு கடையில ஒரு பை ஒன்று நல்லா இருந்தது. எங்க அம்மா பார்த்தாங்க. பார்த்துட்டு அவங்ககிட்ட போய் கேட்டாங்க, இந்த பை எவ்வளவுன்னு கேட்டாங்க. அந்த கடைக்காரர் சொன்னார் ஐநூறுரூவான்னார். அவருக்கு தெரிஞ்ச அவரோட ஹிந்தியில சொன்னார், நமக்கு ஹிந்தி ரொம்ப வராது. ஐநூறுரூவான்னார். எங்க அம்மா கேட்டாங்க இரநூத்தம்பது ரூபாய்க்கு கொடுன்னாங்க. சரி எடுத்துக்கோங்கன்ட்டார். உடனே எங்க அம்மாவுக்கு யோஜனை, அப்ப இது இன்னும் ரொம்ப கம்மியா இருக்கும் போல இருக்கு, அப்ப நூத்தம்பது ரூபாய்க்கு கொடுங்கன்னார். சரி எடுத்துக்கோங்கன்ட்டார். உடனே எங்க அம்மா யோசிச்சாங்க, ஐம்பது ரூபாய்க்கு கொடுன்னாங்க. சரி எடுத்துக்கோங்கன்ட்டார். அப்புறம் எங்க அம்மாவே கேட்டாங்க, ஏன் சார் எவ்வளோ ரூபாய் கேட்டாலும் எடுத்துக்க சொல்றீங்களேன்னார். அப்போ அவர் சொன்னார், இல்ல இல்ல உங்களை பார்த்தாலே தெரியுது பேரம் பேசுவீங்கன்னு, உங்களோட நான் பேரம் பேசிட்டு இருந்தா என் பிஸ்னஸ் கெட்டு போகும், நீங்க இந்த பையன் வாங்கிட்டு போயிட்டா அடுத்த பிஸ்னஸையாவது நான் பார்ப்பேன்னார். அப்போ இந்த விவாதம் பண்ணோம்னா நம்ம வேலை போயிடும். இவர் சொன்னார், அனாவசியமா என்னோட விவாதம் பண்ணாத, அதனால நாங்க கணவன் மனைவியா நாங்க கைங்கரியம் பண்றோம், குறுக்க வராதேன்னா வந்துட்டே இருக்கான் பையன். ஒரு நிலையில அனந்தாழ்வானுக்கு கோபம் வந்துருச்சு. அதனால என்ன பண்ணார், இந்த கடப்பாரை எடுத்துட்டு அவனை அடிக்கிறதுக்காக துரத்தின்னு போனார். அவனும் ஓடுறான், அந்த பையனும் ஓடுறான். திருவேங்கடமுடையானுடைய சந்நிதி அந்த திருக்கோவிலை சுற்றி அந்த பையனும் ஓடுறான், அனந்தாழ்வானும் துரத்தின்னு ஓடுறார். அந்த கடப்பாறையை வீசினார். அது அவனுடைய தாவாங்கட்டையில போய் தாக்கி அந்த பையனுக்கு ரத்தம் வந்துருச்சு. ரத்தத்தோட பையன் கோவிலுக்குள்ள ஓடினான். உள்ள ஓடின பையனை பார்த்தா திடீர்னு காணும். எங்கடா போனான்னு பார்த்தா கர்ப்ப கிரகத்துல திருவேங்கடமுடையான் எழுந்தருளி இருக்கிறானே அவனுடைய தாவாங்கட்டையிலிருந்து ரத்தம் வழிந்ததாம். உள்ள போய் பார்த்தார் அனந்தாழ்வான், பிரமிச்சு போயிட்டார். ஆஹா பகவானே, நீயா வந்தாய், உன்னை போய் கைங்கரிய விரோதின்னு சொல்லிட்டேனே, என்னை க்ஷமித்தருள வேண்டும் என்று பிரார்த்தித்தாராம். அப்போ பகவான் சொன்னான், இல்ல ஒரு தோஷமும் இல்லை, பாவம் நீங்க கைங்கரியம் பண்றேள், உங்களுக்கு ஏதாவது உதவி செய்யலாங்கிறதுக்காக தான் வந்தேன், பரவாயில்ல ஆச்சாரிய கைங்கரியத்தை நீங்களே செய்யுங்கள், நீங்கள் என் மீது கடப்பாரி வீசினீர்களே, இதையும் எனக்கு செய்த அர்ச்சனையாக காணிக்கையாகவே ஏத்துக்கிறேன்ட்டான். அந்த ஒரு சின்ன தழும்பு, அந்த கடப்பாறை வீசிய தழும்பு, அது மலையப்பனுடைய தாவாங்கட்டையில இன்னைக்கும் இருக்கு. அதனாலதான் பச்சை கற்பூரம் இன்னைக்கும் திருவேங்கடமுடையானுடைய திருவாய்க்கு கீழே பச்சை கற்பூரம் சேவிக்கிறோம் இல்லையா, அது இந்த தழும்பை மறைப்பதற்காகத்தான். ஏன்னா அப்போது அந்த தழும்பு ஏற்பட்டதாலே அர்ச்சக சுவாமிகள் அந்த புண்ணு ஆறுறதுக்காக பெருமாளுக்கு பச்சை கற்பூரத்தை சாத்தினார்கள். இன்றளவும் சாத்தப்படுகிறது. அப்போ பாருங்கள், பெருமாளுடைய திருமேனியில ஓரோரு அங்கத்தையும் சேவிக்கும் போது நமக்கு ஒரு ஆச்சாரியனுடைய நினைவு வரணும். அப்போ அந்த தாவாங்கட்டையில் உள்ள பச்சை கற்பூரத்தை சேவிக்கும் போது அனந்தாழ்வான் அவருடைய நினைவு நமக்கு வருகிறது.
இது ஒரு சம்பவம். இந்த கடப்பாறை இன்றைக்கும் திருமலை கோவிலே பராமரிக்கப்பட்டு வருகிறது. இன்னைக்கு நம்ம திருமலை கோவில்ல என்ட்ரன்ஸ் உள்ள போகும்போதே துவஜஸ்தம்பத்துக்கு அருகில் ரைட் சைட்ல நீங்க பார்த்தீங்கன்னா இந்த கடப்பாறை என்று அதை தனியாக மாட்டி வைத்திருப்பார்கள். நாம இன்னைக்கும் சேவிச்சுட்டு வரலாம். இது அனந்தாழ்வானுக்கு நடந்த ஒரு வரலாறு. ராமானுஜ புத்தேரி என்று ராமானுஜர் பெயரிலேயே ஒரு பொய்கையும் ஏற்படுத்தினார். ஏற்படுத்தி தினந்தோறும் அதிலிருந்து புஷ்பங்களை மாலையாக தொடுத்து மலையப்பனுக்கு சமர்ப்பித்து வருகிறார். இந்த நிலையில தான் ஒரு நாள் என்னாச்சு, அனந்தாழ்வான் திருமலையிலிருந்து கீழ திருப்பதிக்கு பயணிக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டது. அந்த காலத்துல பெரியோர்கள்லாம் வெளியில எங்கேயும் சாப்பிட மாட்டார்கள். அதனால அவர் என்ன பண்ணார், கட்டுச்சோறு கையில எடுத்துன்னுட்டார். வழிச்சோறு கையில எடுத்துட்டு திருமலையிலிருந்து கீழ் நோக்கி வந்துட்டார். கீழே திருப்பதிக்கு வந்துட்டார். கீழே திருப்பதிக்கு வந்து சாப்பிடலாம்னு சொல்லிட்டு அந்த பொட்டலத்தை பிரிச்சு பார்க்கிறார். பிரிச்சு பார்த்தா அது முழுக்க ஒரே எறும்பா இருந்துதான். உடனே அனந்தாழ்வான் என்ன பண்ணாராம், அப்படியே பொட்டலத்தை மூடினாராம். ஒரு எறும்பு கூட கீழே விழாம மூடினாராம், அலுங்காம மூடிட்டு நேரா திருமலைக்கு ஓடினாராம். திருமலையில போய் அங்கே ஒரு இடத்துல ஓரமான ஒரு இடமா பார்த்து அங்க ஒரு குப்பை தொட்டி அல்லது ஏதோ ஒரு அமைப்பு எங்க இருக்குமோ அந்த இடத்துல கொண்டு போய் அதை கொட்டிட்டாராம். இதை பார்த்த சிலர் கேட்டார்களாம், ஏன் சுவாமி கீழே திருப்பதியில குப்பையெல்லாம் கொட்டக்கூடாதா, மேல திருப்பதியில தான் வந்து கொட்ட வேண்டுமா, இதை எதற்காக அப்படியே அலுங்காம கொண்டு வந்து இங்கே வந்து கொட்டினீர்கள் என்று கேட்டார்களாம். அப்போ அனந்தாழ்வான் சாதிச்சாராம், இல்ல இல்ல, குலசேகர பெருமாள் பாடுறார், எம்பெருமான் பொன்மலை மேல் ஏதேனும் ஆவேனே, உம்பர் உலகாண்டு ஒரு குடைக்கீழ் உருப்பசி தன் அம்பொற்கலையல்குள் பெற்றாலும் ஆதரியேன் செம்பவளவாயான் திருவேங்கடம் என்னும் எம்பெருமான் பொன்மலை மேல் ஏதேனும் ஆவேனேன் இருக்கார் குலசேகர பெருமாள். இந்த பாட்டை அற்புதமாக அனுபவித்த ஆச்சாரியர்கள் அர்த்தம் சொல்வார்கள். குலசேகர பெருமாள் சொல்றாராம், இந்த மலையில ஏதோ ஒன்னா, அது ஈயோ எறும்போ மரமோ செடியோ கொடியோ அல்லது ஒரு கொக்கோ மீனோ மரமோ கல்லோ ஏதோ ஒன்னா, எனக்கும் தெரியாம மலையப்பனுக்கும் தெரியாம ஏதோ ஒரு பொருளாக. இதை இன்னும் அனுபவித்து ரசித்து சொல்லணும்னா குலசேகர பெருமாள் சொல்றாராம், இந்த மலையில திருவேங்கடமுடையானாவே நான் இருந்தாலும் பரவாயில்லன்ட்டாராம். எந்த பக்தனுமே தாம் பகவான் ஆகணும்னு நினைக்கவே மாட்டான். அது சாஸ்திரப்படி சம்மதமும் கிடையாது, அது சாத்தியமும் இல்லைதான். ஆனா ஒருவேளை அப்படி அந்த மலையப்பனாவே ஆனாலும் பரவாயில்ல, என்ன ஆசைனா இந்த மலையில் இருக்க வேண்டும்ங்கிறதுல அவ்வளோ ஆசையாம். ஏன்னா அந்த பெருமாளோட மலைக்கு அவ்வளோ ஏற்றம். அதனால அனந்தாழ்வான் சொன்னாராம், இப்படி மகான்கள்லாம் இந்த மலையில ஏதோ ஒன்னா இருக்க மாட்டோமான்னு ஆசைப்பட்டு இருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது இந்த எறும்பு, இவ்வளவு எறும்பு இந்த பொட்டலத்துல இருந்தது, மேல திருப்பதியிலிருந்து தானே கொண்டு வந்தேன். இது அந்த மலையில் வசிக்க வேண்டும்ங்கிறதுக்காக யாராவது நித்தியசூரிகள், முக்தாத்மாக்கள், யாரா மகான்கள் அவர்கள் எறும்பு வடிவத்தில் வந்திருக்கலாம் அல்லவா? அப்படிப்பட்டவர்களை மலையிலேந்து பிரிச்ச பாப்பம் எனக்கு எதுக்குன்னாராம். நித்திய முக்த முமுட்சுக்களில் சிலராகவும் இச்சிற்றெரும்புகள் இருக்கலாம், இவர்களை இத்திருமலையை விட்டு பிரிக்கலாகாது. அப்ப எவ்வளவு பாவ சுத்தம் இருக்கும்னு பாருங்க. நாமனா என்ன பண்ணுவோம், குலசேகர perumal இப்படி பாட்டு பாடியிருக்கார், மலையில ஏதோ ஒன்னா இருக்கணும்னு இருக்காருன்னா அதை ஒரு எமோஷனல் உணர்ச்சியின் வெளிப்பாடுன்னு கடந்து போயிடுவோம். ஆனால் அதில் உள்ள பக்தியை புரிந்து கொண்டு, அந்த பாவத்தை புரிந்து கொண்டு அதன் வழி ஒருத்தர் நடக்கிறார்னா அவர் எவ்வளவு பெரிய மகானா இருக்கணும். இதை அனந்தாழ்வான் செய்திருக்கிறார். அதனாலதான் அந்த ஒரு எறும்பு கூட கீழே திருப்பதியில் சிந்தாமல் மேல திருப்பதியில கொண்டு போய் சேர்த்தார் என்று அவருடைய வரலாற்றிலே பார்க்கிறோம். மற்றும் ஒரு சம்பவம், இவரோட திருவேங்கடமுடையான் நிறைய விளையாடி இருக்கான். இன்னொரு விளையாட்டு ஒன்று என்ன பண்ணானா, purattasi மாச பிரம்மோற்சவம் திருமலையில நடக்கிறது, ஏழாம் திருநாள். அன்னைக்கு பார்த்தா இரவு பொழுதுல அனந்தாழ்வானுடைய தோட்டத்துக்குள்ள ஒரு கணவன் மனைவி, பார்த்தா ஒரு இளவரசன் இளவரசி மாதிரி இருக்கா. அப்படி ஒரு கணவன் மனைவி உள்ளே நுழைந்தார்களாம். உள்ளே நுழைந்து இந்த தோட்டத்துல உள்ள பூக்களை எல்லாம் கொய்து, இந்த கணவன் என்னன்னா மனைவி மேல பூவை தூவுறான், அந்த மனைவி கணவன் மேல பூவை தூவுறா. இப்படி இருவரும் ஒருவர் மீது ஒருவர் பூக்களை தூவி கொண்டு விளையாடினார்களாம். இதை அனந்தாழ்வான் பார்த்துட்டார். அடடா, நம் ஆச்சாரியன் ராமானுஜர் இந்த மலையில் உள்ள ஒவ்வொரு பூவுமே பகவானுக்கு மட்டும்தான், வேற யாரும் மாலையே சாத்தக்கூடாதுன்னு இருக்கார். அதுவும் இது பிரத்யேகமாக இன்னைக்கும் அனந்தாழ்வான் தோட்டம்னு திருமலையில இருக்கு, பிரத்யேகமா பகவானுக்கு அமைத்த தோட்டம். அபச்சாரம் அபச்சாரம், இதிலிருந்து வந்து இவர்கள் பூக்களை பறிப்பதான்னு சொல்லிட்டு அவர்களை தேடி பிடித்தார். அந்த தோட்டத்துல ஒளிந்துட்டு இருந்த அந்த கணவன் மனைவியை பிடிச்சிடுறார். அந்த மனைவியை முதல்ல பிடிச்சார், அவளை வந்து ஒரு மரத்தோட கட்டிவிட்டார். இந்த கணவனை பிடிக்கணும்னு பார்த்தா அவன் ஓடிண்டே இருக்கான். என்ன பண்ணா, கோவிலை சுத்தி அப்பிரதட்சணமா ஓடினானோ. பொதுவா வலம் வருதல்னு பிரதட்சணமா தான் ஓடணும், ஆனா அவன் அப்பிரதட்சணமா ஓடினானோ. அதனாலதான் இன்றைக்கும் ஒரு வழக்கமே இருக்கு திருமலையில அந்த பிரம்மோற்சவத்தின் ஏழாம் திருநாள் அன்று அப்பிரதட்சணமா ஒரு முறை பகவான் வருவதுங்கிறது இந்த அனந்தாழ்வான் இவருக்காக பகவான் செய்த அந்த லீலையை நினைவூட்டும் விதமாகத்தான். அப்படி பகவான் வந்து அப்பிரதட்சணமா ஓடுறான். துரத்தி துரத்தி பார்த்தார், அந்த ஆளை கண்டுபிடிக்க முடியல. ஆனா பார்த்தார், அவன் மனைவியை தான் இங்க கட்டி போட்டோம் இல்லையா, எப்படியும் மனைவியை தேடி கணவன் வருவான், அவன் வரட்டும் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு இந்த மனைவியை ஒரு மரத்தோட கட்டியிருக்காரு. அந்த மரத்துக்கு முன்னாடியே வந்து ஒரு கல்லு மேல ஒரு உட்காந்துட்டாராம். உட்காந்து எப்படியும் கார்த்தால பொழுது விடிந்தாலாவது உன்னை மீட்டு செல்ல உன் கணவன் வருவான், அவனை பார்க்காம நான் இங்கேருந்து நகர்றது இல்லைன்ட்டு இவர் இரவு முழுவதும் கண் விழித்து கொண்டே உட்கார்ந்திருந்தார். ஏன்னா ஒருவேளை இவர் தூங்க போயிட்டா அந்த நேரம் பார்த்து அவன் வந்து மனைவியை கூட்டின்னு போயிட்டா என்ன பண்றதுன்னு. அப்போ அந்த பெண் கதறினாளாம், சுவாமி உங்களை பார்த்தா எங்க அப்பா மாதிரி இருக்கீங்க, நீங்க என்னை கொஞ்சம் அழுத்து விடக்கூடாதா, நான் பாவம் எனக்கு ஒண்ணுமே தெரியாது, என் கணவர் தான் இங்க அழிச்சுன்னு வந்தார், எனக்கு ஒண்ணுமே தெரியாதுன்னு அந்த பெண் சொன்னாலாம். நீ அப்பான்னு சொன்னாலும் சரி தாத்தான்னு சொன்னாலும் சரி நான் உன்னை அழுத்து விடுவதாக இல்லைன்னு அவர் சொல்லிட்டார். இல்ல இல்ல நீங்க எனக்கு அப்பா மாதிரி எல்லாம் சொன்னாலாம். இவர் பார்த்தார், அப்பாவாவே இருக்கேம்மா, உன் கணவன் வரட்டும் அதுக்கப்புறம் எல்லாம் பேசிக்கலாம்னு அவர். அடுத்த நாள் காலை பார்த்தா திருவேங்கடமுடையானுடைய அர்ச்சகர்கள் அனந்தாழ்வான் தோட்டத்துக்கு வந்தாலாம். வந்து அவர்கிட்ட சொன்னார்களாம், சுவாமி காத்தால நாங்க போய் perumal சன்னதி கதவை திறந்தோம், perumal திருமார்பிள பார்த்தா தாயாரை காணும்னா.
என்னது தாயாரை காணுமா என்று கேட்டார் அனந்தாழ்வான். அர்ச்சகர்கள் சொன்னார்கள், ஆம், திருமார்பில தாயாரை காணோம். பெருமாள்கிட்ட கேட்டோம், என்னாச்சுன்னு கேட்டோம். அப்போ perumal சொன்னார், பெருமாளும் தாயாரும் தான் உங்களுடைய தோட்டத்திலே வந்து பூக்களை கொய்து விளையாடி கொண்டிருந்தார்களாம். நீங்க தாயார் பிடிச்சி கட்டி போட்டுலாம், perumal உங்கள்கிட்ட தப்பிச்சு ஓடி வந்துட்டாராம். அதனால தான் கொஞ்சம் தாயாரை எழுந்தருளை பண்ணி அழிச்சுன்னு வர சொன்னார். அது மட்டும் இல்லை, உங்கள் பூக்கூடையிலே தாயாரை அமர்த்தி உங்கள் தலைமேல் எழுந்தருளை பண்ணிட்டு வர சொன்னார் என்று சொன்னார்களாம். எவ்வளவு பெரிய பாக்கியம்! திருமலையப்பனுடைய திருமார்பிலை எழுந்தருளி இருக்கக்கூடிய அல அகலகில்லேன் இறையும் என்று அலர்மேல் மங்கை உரைமார்பாய் என்னும்படி திருமார்பில் அமர்ந்திருக்கும் அந்த நாச்சியாரை தன்னுடைய பூக்கூடையில தலைக்கு மேல் எழுந்தருளை பண்ணிட்டு இப்ப அனந்தாழ்வான் கட்டி வைத்திருந்தாரே அந்த தாயாரை எழுந்தருளை பண்ணிட்டு திருக்கோவிலுக்குள்ளே அப்படியே ராஜ மரியாதையோடு அனந்தாழ்வான் வருகிறார். அப்போ மலையப்பன் அவரை அழைத்தாராம், வாரும் மாமனாரேன்னார். மாமனாரா அப்படின்னார். ஆமா, தாயார் உங்கள்கிட்ட சொன்னா இல்லையா, நீங்க என் அப்பா மாதிரின்னு சொன்னா இல்லையா, நீங்களும் என்ன சொன்ன, அப்பாவாவே இருந்துட்டு போறேன், அதை காத்தால பேசிக்கலான்னு. ஆமா அப்பா தான், நீங்க எனக்கு மாமனார் தான். எப்படி பெரியாழ்வார் பெருமாளுக்கு மாமனார் ஆனாரோ ஆண்டாளை திருக்கல்யாணம் பண்ணி கொடுத்து, அதுபோல ருக்மிணி கல்யாணத்தால் எப்படி பீஷ்மகன் மாமனார் ஆனாரோ, சீதா கல்யாணத்தால் எப்படி ஜனகன் மாமனார் ஆனாரோ, அது போல அனந்தாழ்வானை தனக்கு மாமனாராகவே ஆக்கிட்டான். அவர் தாரை வார்த்து கொடுக்க மீண்டும் அந்த தாயாரை பகவான் தன்னுடைய திருமார்பிலே திருக்கல்யாணம் பண்ணி ஏற்றுக்கொண்டான் என்று வரலாறு. அப்போ தனக்கு ஒரு புஷ்ப கைங்கரியம் பண்ணும் அந்த பக்தரோடு எப்படியெல்லாம் மலையப்பன் விளையாடி இருக்கிறான்னு பாருங்கள். அதனாலதான் அவன் கண் கண்ட தெய்வம், கலியுக வைகுந்தம், கலியுகத்தின் கண் கண்ட தெய்வம்னா அவன் திருவேங்கடமுடையான். இது எல்லாத்துக்கும் மேல ஒரு லீலை என்னன்னா, இந்த அனந்தாழ்வான் இவ்வளவு கைங்கரியம் மலையப்பனுக்கு பண்ணாரே, இதெல்லாம் யாருக்காக பண்ணார்? இதை மலையப்பன் அவர் வாயாலேயே வரவழைத்தான். ஒரு முறை மலையப்பன் என்ன பண்ணானா, அர்ச்சகர்கிட்ட அனந்தாழ்வானா நான் கூப்பிட்டேன்னு வர சொல்லுங்கன்னா. அர்ச்சகர் போய் அனந்தாழ்வான்ட்ட சொன்னார், perumal உங்களை கூப்பிடுறாருனார். வர முடியாதுன்னு சொல்லுன்ட்டார். அர்ச்சகர் அப்படியே போய் சொல்லலாமான்னார். கூப்பிட்டது மலையப்பன், பரவாயில்ல, யார் கூப்பிட்டா என்ன, வரமாட்டேன்னு சொல்லுன்ட்டார். மலையப்பனே கிளம்பி அனந்தாழ்வான்ட்ட வந்தானோ, என்ன சுவாமி நான் கூப்பிட்டேன் வரமாட்டேன்னு சொன்னேலாமே அப்படின்னு கேட்டான். அனந்தாழ்வான் சொன்னார், பூத்தொடுத்துன்னு இருக்கேன், புஷ்ப கைங்கரியம் பண்ணும்போது நடுவுல எப்படி வர முடியும்னு கேட்டார். அப்போ பகவான் சொன்னானா, எனக்காகத்தானே பூத்தொடுக்கிறீர்கள், என் கைங்கரியத்தில் ஈடுபடும் போது நானே கூப்பிட்டா வர வேண்டிதானேன்னா. அப்ப அனந்தாழ்வான் சொன்னாராம், அட மலையப்பா, உனக்கு விஷயமே தெரியாதா, நான் உனக்காக கைங்கரியம் பண்றேன்னா நீ நினைச்ச அப்படின்னார். அப்ப எனக்காக பண்ணலையான்னு கேட்டான் மலையப்பன். உனக்காக பண்ணல, எங்க ஆச்சாரியன் ராமானுஜருக்காக பண்ணுகிறேன். இதை செய்தால் ராமானுஜர் சந்தோஷப்படுவார்.
மலையப்பனே கிளம்பி அனந்தாழ்வான்ட்ட வந்தானாம். என்ன சுவாமி நான் கூப்பிட்டேன் வரமாட்டேன்னு சொன்னேலாமே அப்படின்னு கேட்டான். அனந்தாழ்வான் சொன்னார், பூத்தொடுத்துன்னு இருக்கேன், புஷ்ப கைங்கரியம் பண்ணும்போது நடுவுல எப்படி வர முடியும்னு கேட்டார். அப்போ பகவான் சொன்னானா, எனக்காகத்தானே பூத்தொடுக்கிறீர்கள், என் கைங்கரியத்தில் ஈடுபடும் போது நானே கூப்பிட்டா வர வேண்டிதானேன்னா. அப்ப அனந்தாழ்வான் சொன்னாராம், அட மலையப்பா உனக்கு விஷயமே தெரியாதா, நான் உனக்காக கைங்கரியம் பண்றேன்னா நீ நினைச்ச அப்படின்னார். அப்ப எனக்காக பண்ணலையான்னு கேட்டான் மலையப்பன். உனக்காக பண்ணல, எங்க ஆச்சாரியன் ராமானுஜருக்காக பண்ணுகிறேன். இதை செய்தால் ராமானுஜர் சந்தோஷப்படுவார். நான் தனியா புஷ்பம் சாத்தி தான் உன் கூந்தலுக்கு நறுமணம் வரணுங்கிற தேவையில்லையே. நீ எப்போதும் சர்வகந்தகா சர்வரசகா என்னும்படி அனைத்து வாசனைகள் அனைத்து சுவைகள் எல்லாம் உன் திருமேனியிலே கொண்டிருக்கிறாய். இப்ப நான் புஷ்பம் சமர்ப்பிப்பது எதற்காகன்னா, இதை பண்ணா எங்க ஆச்சாரியன் ராமானுஜர் சந்தோஷப்படுவார். அந்த ஆச்சாரிய கைங்கரியமா தான் இதை பண்ணிட்டு இருக்கேன். அந்த ஆச்சாரிய கைங்கரியம் பண்ணும்போது பகவான் நீயே நடுவுல வந்து கூப்பிட்டாலும் நான் வரமாட்டேன்னார். மலையப்பன் பார்த்தான், அப்படி என் மேல உங்களுக்கு என்னதான் சுவாமி கோபம், அந்த அளவுக்கு எனக்காகலாம் பண்ணல, ராமானுஜருக்காகத்தான் பண்றேன்னா நான் உங்களுக்கு என்ன பண்ணல, ராமானுஜர் அப்படி என்னதான் பண்ணிட்டார் அப்படின்னு கேட்டானா மலையப்பன். அனந்தாழ்வான் சொன்னார், சிந்தையினோடு கரணங்கள் யாவும் சிதைந்து முன்னாள் அந்தமுற்றாழ்ந்தது கண்டு இவை என் தனக்கு அன்று அருளால் தந்த அரங்கனும் தன் சரண் தந்திலன் தான் அது தந்து எந்தை ராமானுசன் வந்தெடுத்தனன் இன்றென்னையே. ஆமா, நீ தான் எல்லாம் கொடுத்த, எனக்கு சரீரம் கொடுத்த, ஞானம் கொடுத்த, ஒரு நல்ல பிறவி கொடுத்த, சாஸ்திரங்களை கொடுத்த, ரிஷிகளை கொடுத்த, ஆழ்வார்களை கொடுத்த, நீயே அவதாரம் பண்ணி உபதேசம் பண்ண, எல்லாம் பண்ண. அதான் இதுக்கெல்லாம் எது இலக்கு? உன் திருவடிகளை அடைவது. அந்த திருவடிகளை அடைவதற்கு எளிமையான வழி உன் திருவடியை தான். உன் திருவடியை பற்றினால் உன்னை அடையலாம். அந்த திருவடியை நீ கொடுக்கலையே, அந்த திருவடியை கொடுத்தவர் ராமானுஜர் தானே. அப்போ நீ எல்லாம் கொடுத்த, உன் திருவடியை மட்டும் நீ கொடுக்கல, அந்த திருவடியை கொடுத்து ரட்சித்தவர் எங்க ஆச்சாரியன் ராமானுஜர்னார். அப்படி சொல்லுங்கோன்னா மலையப்பன். உங்க வாயால ராமானுஜர் புகழ கேட்கணும்னு ஆசைப்பட்டேன், அதற்காகத்தான் இப்படி ஒரு லீலை செய்தேன் என்றான் மலையப்பன். அப்ப பாருங்கள், நாம பகவானை விட ஆச்சாரியனை வசத்தியா சொல்றோம்னா உடனே பகவான் கோச்சுப்பான்னு நினைக்க கூடாது. அப்பதான் அவன் சந்தோஷப்படுவானாம். பகவானுக்கு கீழே தான் ஆச்சாரியன்னு சொல்லிட்டா பெருமாளே கோபப்படுவாராம். அப்போ அவன் சொல்றான் அனந்தாழ்வான்ட்ட, ராமானுஜர் பெருமையை அப்படி உங்க வாயால ஒரு தடவை கேட்கணும்னு ஆசைப்பட்டேன், அதனால் தான் வந்து கேட்டு விட்டு சென்றேன்னு சந்தோஷமாக திரும்ப போனானா மலையப்பன். இப்படி அந்த ஆச்சாரிய நிஷ்டை அதை அனந்தாழ்வான் வெளிப்படுத்தியதால் தான் இன்றும் அனந்தாழ்வானுடைய வம்சத்திலே வருபவர்கள் மட்டும் தங்களை அடியேன் மதுர கவிதாசன் என்று சொல்லிக் கொள்வார்கள். மற்ற எல்லா ஸ்ரீ வைஷ்ணவர்களும் அடியேன் ராமானுஜதாசன் என்பார்கள்.
அனந்தாழ்வான் வம்சத்தில் வந்தவர்கள் மதுரகவிதாசன் என்கிறார்கள். காரணம் என்னன்னா, மதுரகவி ஆழ்வார் தான் இந்த ஆச்சாரிய நிஷ்டையை காட்டியவர். எங்க ஆச்சாரியர் நம்மாழ்வாரே தெய்வம்னு இருந்தார். அந்த நிஷ்டையிலே இவர் ராமானுஜரே தெய்வம் என்று அவர் இருக்கிறார். அதனால அந்த மதுரகவிகள் நிஷ்டையை பின்பற்றுவதாலே மதுரகவிதாசன் என்று சொல்கிறார்கள். அதுபோல ராமானுஜரே தன்வாயால் ஆண் பிள்ளையோ நீர் என்று அழைத்ததாலே அனந்தான் பிள்ளை என்றே அவருக்கு திருநாமம் ஏற்பட்டது என்றும் வரலாறு. எல்லாத்துக்கும் மேல அனந்தாழ்வானுக்கு ஹைலைட்டான விஷயம் என்ன தெரியுமா? ஓரோரு ஆச்சாரியனுக்கும் ஒரு தனியன் என்று ஒன்று இருக்கும். அந்த ஆச்சாரியனை வணங்கும் விதமாக சொல்லக்கூடிய ஸ்லோகம். இப்போ ராமானுஜருக்குன்னா எல்லாருக்கும் தெரியும், யோ நித்யம் அச்சுத பதாம்புஜ யுக்ம ருக்ம என்று தொடங்கி ராமானுஜஸ்ய சரணௌ சரணம் பிரபத்யே. இது ராமானுஜருடைய சிஷ்யர் கூரத்தாழ்வான் ராமானுஜர் பற்றி அருளியது. இப்போ அனந்தாழ்வானுடைய தனியனை யார் அருளினார்கள்? இது என்ன கதைன்னா, காஞ்சிபுரத்திலே வாழ்ந்த நடாதூர் அம்மாள் அவர் தம் சிஷ்யர்களோடு திருமலை யாத்திரை போனார். வழியில அவர்களுக்கு ஒரே பசி. அப்போ ஒரு சிறுவன் ஒரு கங்காள நிறைய தயிர் சாதத்தோட வந்தானாம். அவர்களை சந்தித்து, இந்தாருங்கள், திருமலையிலேருந்து அனந்தாழ்வான் உங்களுக்கு பிரசாதம் கொடுத்து அனுப்பினார்னு சொன்னான். அப்படியா? நடாதூரம்மாள் பார்த்தார், இது உண்மையிலேயே perumal பிரசாதம் தானா? ஏன்னா அவர்கள் வெளியிலெல்லாம் ஆச்சாரியர்கள் சாப்பிட மாட்டார்கள், பெருமாளுக்கு கண்டருளின பிரசாதம் தான் சாப்பிடுவார்கள். அதனால் நீ உண்மையிலேயே அனந்தாழ்வான் சிஷ்யனா, உங்க ஆச்சாரியனுடைய தனியனை சொல்லுன்னார். உடனே அந்த சிஷ்யன் சொன்னானா, அகிலாத்ம குணாவாசம் அஜ்ஞான திமிராபகம் ஆஸ்ரிதானாம் சுசரணம் வந்தே அனந்தாரிய தேசிகம். அவர் எப்படிப்பட்டவர்? அனைத்து நல்ல குணங்கள், மங்கள குணங்கள், ஆத்ம குணங்கள் எல்லாம் நிறைய பெற்றவர். அஜ்ஞானம் என்னும் இருளை போக்கக்கூடியவர், தன்னை அடைந்தவர்களுக்கெல்லாம் புகலிடமாக இருக்கக்கூடியவர். அந்த அனந்தாழ்வானை வணங்குகிறேன்னு இந்த தனியனை சொன்னானோ. அப்போ ஆச்சாரிய தனியன் சொல்றான்னா அப்போ அவர் சிஷ்யன் தான், நம்பி சாப்பிடலான்ட்டு இவர்கள் உண்டு விடுகிறார்கள். அங்க பார்த்தா பெருமாளுடைய வெள்ளி கங்காளத்தை காணும் தேடின்னு இருக்காளாம் எல்லாரும். நடாதூரம்மாள் கொண்டு வந்து இந்த கங்காளத்தை சமர்ப்பிக்கவும் அனந்தாழ்வான் பார்த்துட்டு கேட்டார், சுவாமி இந்த கங்காளம் எப்படி கிடைச்சதுன்னு கேட்டார். நடாதூரம்மாள் சொன்னாராம், என்ன சுவாமி தெரியாத மாதிரி கேட்கிறேளே, உங்க சிஷ்யன் தான் கொண்டு வந்து கொடுத்தான், எனக்கு சிஷ்யனே கிடையாதேன்னார் அனந்தாழ்வான். நடாதூரம்மாள் கேட்டாராம், சிஷ்யனே கிடையாதா, ஒரு தனியன்லாம் சொன்னானே, அகிலாத்ம குணாவாசம்னு தொடங்கி உங்களுக்கு தனியன்லாம் சொன்னானேன்னார். அனந்தாழ்வானுக்கு புரிந்து விட்டது, திருவேங்கடமுடையான் தான் அந்த பக்தர்களின் பசியை ஆற்றுவதற்காக சிறுவன் வடிவில் போனான். போனது பெருசு இல்ல, தன் அனந்தாழ்வானுடைய சிஷ்யன்னு சொல்லிண்டு அனந்தாழ்வானுக்காக பகவானே அந்த தனியனை அருளிவிட்டான். இந்த அளவுக்கு அனந்தாழ்வானை பகவான் கௌரவித்திருக்கிறான். அப்ப இவர் சரித்திரம் நமக்கு காட்டக்கூடிய செய்தி என்னன்னா, நாம ஒரு மடங்கு பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ணா அவன் திருப்பி நமக்கு பண்ணக்கூடிய அனுகிரகம்ங்கிறது நூறு மடங்கு ஆயிரம் மடங்கு பண்ணுவான். இவர் வந்து ஆச்சாரிய கைங்கரியமாக அங்கே நந்தவனம் அமைத்து புஷ்ப கைங்கரியம் பண்ணார்னா இன்று வரை அனந்தாழ்வான் தோட்டம் இருக்கு, அங்கேருந்து பெருமாளுக்கு மாலைகள் போறது, அவருடைய திருநாமம் நிலைத்திருக்கும்படி பண்ணிட்டான். அனந்த ஆண் பிள்ளைன்னு பெயர் கிடைக்கும்படி பண்ணிட்டான். அவர் வாயால் ராமானுஜருடைய புகழை அவனும் கேட்டு மகிழ்ந்தான். அவருக்கு தனக்கு மாமனார்ங்கிற ஸ்தானத்தையும் கொடுத்தான். அவர் அடித்ததற்கு சான்றாக அந்த பச்சை கற்பூரம் தாவாங்கட்டையில் இன்றும் அணிந்து கொண்டிருக்கிறான். எல்லாத்துக்கும் மேல அவருக்கு தனியனையும் பகவானையும் அருளிவிட்டான். அப்போ மலையப்பனுக்கு நீங்கள் ஒரு மடங்கு கைங்கரியம் பண்ணால் ஆயிரம் மடங்கு லட்சம் மடங்கு அவன் அனுகிரகம் பண்ணுவாங்கிறத அனந்தாழ்வானுடைய வரலாறு காட்டுகிறது அல்லவா? இனி நாளை, இப்ப அனந்தாழ்வானை இன்று நாம் அனுபவித்து விட்டோம். நாளை இதே ராமானுஜர் வழியில் வந்த சுவாமி வேதாந்த தேசிகன், அவர் திருவேங்கடமுடையானுடைய திருமணியின் அம்சமாகவே தோன்றியவர். அவர் திருமலையப்பனை எப்படி அனுபவித்தார் என்பதை காண்போம். நன்றி, வணக்கம்.